திண்டிவனத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் கைதை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எக்மோரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு 1000 கோடி மதுபான ஊழலை கண்டித்தும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதவி விலக கோரியும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கைது செய்யப்பட்டார். தமிழகத்தில் சென்னை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற பாஜக நிர்வாகிகள் அந்தந்த பகுதிகளில் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா அலுவலகம் அருகில் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் RRK Senthil தலைமையில் பாஜகவினர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை கைது செய்ததை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டிவனம் போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் பிறமொழி மாநில செயலாளர் வினோத், பொதுச் செயலாளர் பாலாஜி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ராஜா, மரக்காணம் மேற்கு ஒன்றிய தலைவர் காளியம்மாள், முன்னாள் ஒன்றிய தலைவர் முருகப்பெருமாள், நகர மகளிர் அணி தலைவர் பூங்கொடி, பிரச்சார பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் துரைச்சோழன், திறன் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர் தேவராஜ், மாவட்ட இளைஞரணி தலைவர் சேதுராமன், மயிலம் கிழக்கு ஒன்றிய தலைவர் மோகன் பாபு, டி ராஜா, மயிலம் ஐயப்பன், ஏழுமலை மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.